ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவுக்கு அபிக்கும் பொங்கல் பரிசு கொடுத்துட்டு அவங்க அம்மா அப்பா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க, நம்ம கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படிங்கல. ஆமாம் ஆமாம், பெரிய பத்து லட்சம் கொடுத்தாலும் பெரிய கோட்டி சொல்லுவாங்களா அப்படின்னு சுந்தரி வம்பிழுத்துட்டு இருக்கு. அனு இருந்துட்டு இங்கே பாருங்க, எங்கள் அம்மா அவங்களால முடிஞ்சதை வந்து கொடுத்துட்டு போகிறாங்க, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படிங்கல. பார்த்துட்டி உங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது குண்டக்க மண்டக்க பண்ணிடாத, இங்கே ஏற்கனவே ஏற்கு மாறா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கல. இங்கே பாருங்க, நான் ஒன்றும் அதெல்லாம் செய்யலை, நீங்கள் தான் தப்பு தப்பாக சொல்கிறீங்க, ஏன் ஏன் மேலே பழி போடுவியா அப்படின்னு சுந்தரி பயங்கரமாக பதிலுக்கு திட்டுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன உங்கள் அம்மா அப்பாவும் பணமெல்லாம் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கல. ஏங்க இது முறை தானே, கொடுக்கறதுல தப்பு இல்லையே அப்படிங்கிறாங்க. அங்கே அவங்க ஜவுளி கடையை நல்ல விலைக்கு கொடுத்துட்டாங்க போல இருக்கு, இல்லை சீல் இதுக்கு லீஸு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு, அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கல. ஏன் இதை உன்கிட்ட சொல்லலையா, நான் அது கேட்டுக்கலங்க, அதை போய் அவங்க மனசு நோவடிக்கணும்னு விட்டுட்டேன், அதுலேருந்து வர்ற பணத்தை அவங்க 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 வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க, அதான் நம்ம எங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கல. இந்த பணம் நமக்கு வேணாம், உங்கள் அப்பா அம்மா பேர்லேயே பேங்க்ல போட்டுருவோம் நாளைக்கு சரியா அப்படிங்கல. அபி சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்றீங்க ராக்கி பாய் அப்படிங்கல. அடடா, இந்த நீ ராக்கி பாய்ன்னு சொல்ல எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னுட்டு. ஏன் எங்கள் அப்பா அம்மா பேர்ல வேணாம் அபி, நம்ம என்ன பணமா இல்லை நம்ம வீட்டில், அவங்க பேர்ல இருக்கட்டும் அப்படிங்கிற. ச்சே, இந்த மாதிரி ஒரு மருமையை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்களா. அதுக்கப்புறம் எனக்கு தண்ணி தவிக்குது அப்படிங்கிறாங்க. வேக வேகமாக பாட்டில் எடுக்கிறாரு, தண்ணியே இல்லை, இரு நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு ஓடுறாரு வேக வேகமா. இல்லை மெதுவாக போங்க, இல்லை உனக்கு விற்குது இல்லை, நான் தான் ரெண்டு முடை குடிச்சிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. உட்காந்துட்டு இருக்காங்க. இரு அபி, நான் இப்படியா தண்ணி கொண்டாந்துறேன், இரு இரு அப்படின்னு சொல்லி இறங்கி வராரு. அதுக்கப்புறம் தண்ணியை கொண்டுட்டு வந்து வேகமாக கொடுக்குறாங்களா, தண்ணியை கூட கொடுக்கலங்க, அப்படியே தண்ணி பாட்டில் கீழே தூக்கி போடுறாரு. போட்ட கையோட அபியை அப்படியே தலகுல தூக்கி சுத்துறாரு கிரு கிரு கிருன்னு. ஐயோ என்ன என்னாச்சு ராகவ், ராகவ் விடுங்க, ராக்கி பாய் விடுங்க அப்படிங்கல. இறுக்கிய கட்டி பிடிச்சிட்டு பார்த்தா கண்ணீர் தார தாரையா போகுது ராகவுக்கு. என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க அப்படின்னு. இந்தா முத தண்ணியை குடி அப்படின்னு தண்ணியை குடிக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் சாரி அபி, சாரி அபி, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி மொத்த மழை பொழியிறாரு. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தா என்னை மன்னிச்சிரு அபி, நான் எவ்வளோ பெரிய கேவலமானவனாக இருந்திருக்கேன், எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன் அப்படிங்கிறாங்களா. ஏங்க அப்படிலாம் இல்லை, நீங்கள் நல்லவங்க தான், நீங்கள் அறிவாளி தான் அப்படிங்கல. இல்லை இல்லை அபி, நீ எவ்வளோ புனிதமானவ, உன்னை போய் ஒரு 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 சாமிக்கு சமமான உன்னை போயிட்டு இப்படி ஒரு நான் சந்தேகப்பட்டிருக்கலாமா, நீ உன்னை ஒரு வருஷமாக நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், எப்பேற்பட்டவனு எனக்கு நல்லா தெரிஞ்சும் இப்படி அல்பையாக இருந்துட்டேனே, ஐயோ ஐயோ என்னை அடி அபி அடி அப்படின்னு கன்னத்தில் அடிச்சுக்கிறாங்க. ஐயோ என்னாச்சு ராகவ் சொல்லுங்க அப்படிங்கல. நான் தண்ணி எடுக்க போனேன்னா ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ கிச்சனுக்கு போகல சொல்லுங்க அப்படிங்கல. உன் அக்காவும் மாமா என் குட்டி என் தம்பியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்ன பேசுனாங்க அப்படிங்கல. கரெக்டாக அப்படி காமிக்கிறாங்க. என்ன ஆனோ ஏன் இப்படி ஒரு மாதிரியா இருக்க, இல்லை உங்கள் அம்மா என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காங்க, அந்த ஒரு மாதிரியா இருக்குது அப்படிங்கிறாங்க. அம்மாவை பற்றி தெரிஞ்சதானே விடு அனு அப்படிங்கிறாங்க. என்னைய விடுங்க, பாவம் எனக்கு தான் இப்படி ஏதோ ஒரு பட்டம் கட்ட போகிறாங்க, ஆனால் நான் இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா அபியோட வாழ்க்கை வீணாக போயிடுவேன்னு பயமாக இருக்குது. நீ ஏன் அப்படிலாம் பயப்படுற, நான் இருக்கையில் விட்டுருவேனா, நீங்கள் இருக்கீங்க, ஆனால் உங்கள் அண்ணன் நல்ல மனசாக ஒரு நேரம் பேசுகிறாரு, ஒரு மனசு பார்த்தா ஒரு நேரம் அப்படியே பாஞ்சு விழுகிறாரு, என்ன பண்ணுறதுனே புரியலையே. இனிமேல் அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான், இனிமேல் நல்லவனாக தான் இருப்பான். எதை வச்சு சொல்கிறீங்க உங்கள் அண்ணன் உங்களுக்கெல்லாம் சொத்து பத்து கொடுத்துட்டான்னு அண்ணனை விட்டு கொடுக்காம பேசுறீங்களா அப்படின்னு நானும் கேட்க, உடனே ஆகாஷுக்கு கோவம் வந்துடுது. அனு இந்த மாதிரி பேசாத அனு, என் அண்ணனை பற்றி பேசினா அந்த கடவுள் இருந்து பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன். ஓ அப்போ இந்த அனு முக்கியமாக ராகவ் முக்கியமாக நான் என்ன சொல்லுவீங்க? என்ன அனு இப்படி சொல்லிட்ட, இந்த கண்ணு முக்கியமாக இந்த கண்ணு முக்கியமாக நான் நான் எதை சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கல சே நான் உங்களை தர்ம சங்கடத்துக்கு உண்டாக்க நான் விரும்பலை, ஆனாலும் எனக்கு பயமாக இருக்குது. அபி விஷயத்தில் அவர் இந்த உங்கள் மாமாவை அப்படியே கனெக்ட் பண்ணியே பேசிக்கிட்டு இருக்காரு. விடு, அவன் பொ மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு பொறுக்கின்னு எங்களுக்கு தான் தெரிஞ்சு போச்சே. இருந்தாலும் அபி இன்னும் சந்தோஷமா இல்லையே, நல்லபடியாக தெரிஞ்சிருந்து அபி மேலே எந்த சந்தோஷமும் சந்தேகமும் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா அவங்க நேரம் சந்தோஷமா இருந்திருக்கணும். ஆனால் அதை பற்றி அபி என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படிங்கல. எங்கே நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்களா? பேசிக்கிட்டு மனசு விட்டு இருக்கணும். என்னங்க பேசாமல் இருக்கோம்? ஆமாம் அப்படிங்கிறாங்க. மனசு விட்டு பேசியிருந்தா நீங்கள் அன்னைக்கே ராகவிட்ட சொல்லியிருந்துருக்கணும், அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை. ஐயோ அபி அன்னைக்கே எங் எப்போ முரளியை பார்த்தாலோ பார்த்த அன்னைக்கே நான் ராகவிட்ட சொல்லியே திருவேன்னு சொன்னான், நான் தான் வேணான்னு தடுத்தேன். என்ன சொல்கிற அப்படிங்கல. ஆமாம் இந்த விஷயம் இப்போதைக்கு சொன்னால் என் மாமாவை என்னை குத்தம் சொல்கிற அப்படின்னு திரும்பினாலும் திரும்பலாம், இல்லையா சண்டை போட்டால் அக்காவோட வாழ்க்கை பாதிச்சிரும், அதனால இப்போதைக்கு வேணாண்டி, அவங்க இப்போ தான் குழந்தை உண்டாயிருக்கு, அதுவும் ஒன்றால் உண்டாயிருக்கு, ஒன்றால் உண்டான குழந்தை ஒன்றால் அழிஞ்சிடக்கூடாது, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ சொல்லாதடி அப்படின்னு நான் தாங்க கெஞ்சி கேட்டுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க அனு. என்னம்மா சொல்கிற, அவளாவது சொல்லியிருந்தா அவன் மேலே நம்பிக்கையாவது பட்டிருப்பான்ல அப்படிங்கல. என்னங்க பண்ணுறது, எங்கள் அப்பா அம்மா எல்லாத்துட்டையுமே நாங்கள் அவனை பற்றி உண்மையை சொல்லக்கூடாதுன்னு அவங்களும் சொல்லி வச்சுட்டாங்க. ஏன்னா எங்கள் ரா உங்கள் அண்ணன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் மனசு நொந்துட்டாருன்னா அக்கா வாழ்க்கை போயிடுச்சேன்னு எல்லாரும் சொன்னதுனால தான் அபியும் அபியும் சொல்லாமல் தடுத்துட்டா. இல்லைன்னா அவள் அன்னைக்கே சொல்லியிருப்பா. அது வேற அவளுக்கு ஒரு குற்ற உணர்வாக இருக்குது, எங்களால் அதை மறைச்சிட்டா. அப்புறம் இனிமே சொன்னால் என்ன, ஏன்டி சொல்லுடி சொல்லுடின்னு கேட்குறேன், இப்போ சொல்லுவோமே அப்படின்னு குட்டி பாஸ் சொல்ல, இல்லைங்க இனிமே சொன்னால் இப்போ உங்கள் அம்மா உங்கள் அக்கா உங்கள் அத்தை எல்லாருமே நாடகம் ஆடுறீங்களான்னு சொல்லிடுவாரு, அதனால வேணாம், என் மேலே தப்பு இல்லைங்கிறத நான் நிரூபிச்சு காமிப்பேன். தங்கத்தை தங்கம் நிரூபிக்கிறதுக்கு எதுவும் செய்ய வேணாம், அதை பார்த்தாலும் தரத்தை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும், அதனால நீ விடுக்கான்னு அவளும் சொல்லிட்டா. பாவம் ஆனால் போராடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்ட கையோட அவருக்கு அப்படியே உறைஞ்சு போயிடுது. அப்படியே தண்ணி பாட்டில் கீழே போட்டாரு, அப்படியே கிருகிருன்னு வருது. அப்படியே என்ன பண்ணுறது, என்னது நான் இவ்வளோ சந்தேகப்பட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடு நான் உனக்கு நான் இருக்கேன், நான் இதெல்லாம் சரி பண்ணிக்கிறோம், நான் ஆகாஷ்ட நாளைக்கு நான் ராகவிட்ட நான் நாளைக்கு பேசுகிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அப்படியே தண்ணியை பிடிக்கிறாரு, வேக வேகமாக வராரு. அப்படியே எடுத்து சொல்கிறாங்க, அபி என்னை மன்னிச்சிரு அபி, நீ என்கிட்ட சொல்லலைன்னு மட்டும்தான் நான் கோச்சிக்கிட்டேன், ஆனால் நீங்கள் எல்லாரும் நாங்கள் நல்லா இருக்கணும்னு எல்லாத்தையும் மறைச்சிருக்க பாத்தியா, உன் குணம் யாருக்கு அபி வேணும் அப்படின்னு சொல்லி இருக்க கட்டி பிடிச்சிடுறாரு. இப்போ என்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஐயோ முழுசா புரிஞ்சுக்கிட்டேனா, உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க ரெடி அப்படின்னு காலில் விழுக போறாரு. ஐயோ வேணா வேணா ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. இல்லை அபி என்னை நீ அடி என்னை அடி அப்படின்னு பயங்கரமாக கத்துறாரு. நான் உன் அக்கா மட்டும் பேசினா கேட்கலன்னா என் மனசுக்குள்ள இன்னமும் ஒரு ஊரத்தில் நீ லவ் பண்ணேங்கிறத நினச்சிட்டு இருந்தேன், அதுவும் உன்னை தப்பாக நினைக்கல, லவ் பண்ணுறது சகஜம் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். யாரு நான் அவனை போயா, நான் தான் சொல்லலையா, நான் கல்யாணம் பண்ணால் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் நான் அப் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் லவ் பண்ணணும், இல்லைன்னா எனக்கு லவ்வும் வேணாம் ஒன்று வேணாம் நான் சொல்லிட்டு தானங்க இருந்தேன், என்னை நீங்கள் நம்பலையா? ஐயோ நீ எல்லாம் சொன்ன இந்த மரம் மட்டைக்கு உரைக்கலை அப்படிங்கிறாரு. அதை விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா அபி அப்படிங்கிறாங்க. என்ன என்ன விஷயம் அப்படிங்கல.